விரால் மீன் மட்டும் குழம்பு வைக்க ஃபஸ்ட்டு கழுவுறேன். நல்லா கழுவிட்டேன். நம்ம நல்லா பைப்பு திறந்து நல்லா கழுவி 2 தடவை கழுவிட்டேன். இப்போ நம்ம உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி அலசி பாருங்கள். பாருங்கள், வெள்ளையாகுது. கல் உப்பு போட்டுக்கோங்க, தூள் உப்பு போடாதீங்க. அப்படி இல்லைன்னா தூள் உப்பு போடுங்க, ஆனால் கல் உப்பு தான் போடணும். இப்படி கையை போட்டு நல்லா கழுவணும். பாருங்கள், இவ்வளோ நேரம் கழுவுனேன். இப்போ உப்பு போட்ட உடனே அப்படியே வெள்ளை வெள்ளையேர்னு ஆகிடும் பாருங்கள். இந்த கல் உப்பு கரையணும். அதனால் இப்படி கையை போட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா அந்த வளவளப்பு இதெல்லாம் ஏரியில் வர்றது இல்லைங்களா, அதனால் நமக்கு அழுக்கு நிறையா இருக்கும். நல்லா ஒரு 2 தடவை தண்ணி ஊற்றி கழுவுங்க. உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கையை போட்டு அலசணும். கையை போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இந்த மாதிரி 2 முறை நிறைய தண்ணி பிடிச்சிக்கோங்க. தெரியுதுங்களா? வெள்ளையாயிடுச்சு. இன்னும் ஒரு முறை கழுவுனீங்கன்னா இன்னும் வெள்ளையாக இருக்கும். பாருங்க, தண்ணியே எவ்வளோ அழுக்காக போகுது பாருங்கள். அந்த உப்பு போட்டால் அந்த மேலே இருக்கிற அழுக்கு ஃபுல்லாக எடுத்துரும். மொதல் இருந்த கலருக்கும் இப்போ கலருக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதை கழுவி குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை கழுவி மசாலா போட்டு மீன் வறுக்கலாம். சட்டி மீன் குழம்பு. இது மாதிரி கழுவிட்டிங்கன்னா சூப்பராகிடும். எப்படி கழுவிடணும் பாருங்க. தண்ணி எத்தனை இதோட ஒரு 6-7 பைப்பையே திறந்து கழுவிடுவோம். அதுக்கு தான் அதுதான் போதும். நல்லா கழுவியாச்சு. ஏரியில் பிடிக்கிறதுனால அந்த ஏரி அழுக்கெல்லாம் இருக்கும். அதனால தான் நான் பைப்புலேயே கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு 4-5 முறை உப்பு போட்டு ஒரு தடவை கழுவிட்டு நல்லா கை போட்டு திரும்ப ஒரு 3 முறை கழுவுனிங்கன்னா அப்படியே வெள்ளை வெள்ளையேன்னு ஆகிடும். எவ்வளோ வெள்ளையாயிடுச்சு. இது மாதிரி கழுவிக்கோங்க. கழுவிட்டு உடனே அப்படியே வைக்காதீங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மசால் போட்டு வச்சுட்டிங்கன்னா குளிக்க வச்சுட்டு நம்ம குழம்பெல்லாம் தாளிக்கிறதுக்குள்ளே அந்த மசாலா ஊறினா குழம்புல போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.